வேலைவாய்ப்பு, தமிழ்நாடு டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஆசிரியரின் பண்பு நலன்கள், தமிழ் தேர்வு. ஒரு ஆசிரியரின் முக்கிய கடமையும் அவரின் முன்மாதிரியும் நமக்கு முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இந்த வீடியோ எண் 483. மாணவர்களுக்கு கற்றுத்தருதல், பேச வைத்தல், எழுத வைத்தல், சிந்தனையை தூண்டுதல், உள்ளத்தை கவர்தல், அவர்களை ஆராய்ச்சிக்கு உட்படுத்துதல் மற்றும் கவனத்தை ஈர்த்தல் போன்ற வேலைகளை, பணிகளை ஒரு ஆசிரியர் செய்து வருகிறார். இப்போது ஒரு ஆசிரியர் வகுப்பில் எவ்வாறு நடந்து கொள்கிறார் என்பதை பார்ப்போமா? அவர் வகுப்புக்குள் நுழைகிறார். மாணவர்களின் வணக்கத்தை மகிழ்ச்சியுடன் ஏற்றுவிட்டு வகுப்பில் பாடம் நடத்த ஆரம்பிக்கிறார். அன்புள்ள மாணவ செல்வங்களே, இது மிக மிக முக்கியமாக ஒரு ஆசிரியர் எவ்வாறு வகுப்புக்குள் தன்னுடைய பணியினை செய்ய வேண்டும் என்பது தெல்ல தெளிவாக தரப்பட்டிருக்கிறது. ஆக இந்த வீடியோவை முழுவதும் கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அவர் ஆரம்பிக்கிறார். பாடம் நடத்த அவர் துவங்குகிறார். அன்புள்ள மாணவ செல்வங்களே, இன்று வகுப்பின் முதல் நாள். இன்று நான் கற்றுத்தரும் அத்தனையும் மிக மிக முக்கியமானதாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நான் கற்றுத்தருவதை கவனமுடன் கேளுங்கள். சந்தேகம் எதுவாக இருந்தாலும் தயங்காமல் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். இப்போது ஆசிரியர் ஒரு மாணவன் சந்திரனை கூப்பிடுகிறார். அவனிடம், இப்போ நான் உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன், அதற்கு சரியான பதில் கூறுவாயா? என்ன எடுத்த எடுப்பிலேயே கேள்வியா என்று உங்களுக்கு தோன்றலாம். அனைவரும் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருப்பதால் இதனை முன்வைக்கிறேன். ஆசிரியர் அவர் கேட்ட கேள்வி, கடவுள் இருக்கிறாரா? சொல் பார்க்கலாம்.
ஒரு மாணவனை பார்த்து கேட்கிறார். அவன் தெரியலை சார் என்கிறான். சரி, நீ உட்கார். மோகன், நீ சொல். அந்த மாணவன், எல்லோரும் சொல்கிறார்கள் சார், அதனால் கடவுள் இருக்கிறார் என்று நானும் நம்புகிறேன், அதன்படி நடந்து கொள்கிறேன் சார் என்கிறான். அடுத்து ஆசிரியர், சரி நீ உட்கார். பாலு, நீ சொல். மாணவர், நான் பார்க்கல சார், ரொம்ப சந்தேகமாக இருக்கு சார். ஓகே, உட்கார். யாருக்கு தெரியும் என்று கேட்கிறார் ஆசிரியர். சிவகுமார் உடனே எழுந்து எனக்கு தெரியும் சார் என்கிறான். சிவகுமார், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது, நீ சொல்லலாம். சிவகுமார் சொல்கிறான், கடவுள்தான் நாம் காணும் உலகத்தை படைத்தவர். வானமும் பூமியும் அவரால் உண்டாக்கப்பட்டதாக என் பெற்றோர்கள் அடிக்கடி சொல்வார்கள். அவர்தான் கடவுள் என்று நம்புகிறேன். ஆசிரியர், சரியாய் சொன்னாய். அனைவரும் சிவகுமாருக்கு பாராட்டை தெரிவியுங்கள், எல்லோரும் கைத்தட்டி பாராட்டுங்கள் என்றார். ஆசிரியர் மீண்டும், சரி, இங்கே நான் எதை சொல்ல நினைத்தேனோ அதை மிக சுருக்கமாக சிவகுமார் சொல்லியிருக்கிறான். உங்கள் பெற்றோர்தான் முதல் ஆசிரியர் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போது எனது விளக்கம் தருகிறேன், சற்று கவனமுடன் கேளுங்கள். இன்றைய நாட்களில் நாம் கண்ணிருந்தும் குருடர்கள், காதிருந்தும் செவிடர்கள், வாயிருந்தும் ஊமைகள். இவ்வாறு இயேசு மக்களிடையே பேசும்போது சொல்கிறார். மாணவர்களில் ஒருவன் எழுந்து, சார், தப்பு தப்பா சொல்லி கொடுக்கிறீர்கள். யார் கண்ணில்லாதவர்களோ அவர்களைத்தான் நாம் குருடர்கள் என்கிறோம். ஆசிரியர், நீங்களும் நானும் சற்று நிதானமாக யோசித்து பார்ப்போம். கடவுள் இருப்பதை நாம் பார்த்தும் பார்க்காதவர்கள் போல் இருக்கும்போது நாமும் குருடர்கள்தான் என்று எப்படி கேட்பீர்கள் என்று நான் சொல்கிறேன். பதில் எளிதான முறையில் சொல்கிறேன். உதாரணத்துக்கு, வானத்தில் எத்தனை விண்மீன்கள் இருக்கின்றன? அதில் ஏதாவது ஒன்றினை நம்மால் உருவாக்க முடியுமா?
முடியாது சார், பல குரல் ஒலித்தது. பூமியில் முக்கால் பங்கு கடல். அதில் வாழும் உயிரினங்கள் எதையேனும் மனிதர்களால் உருவாக்க முடியுமா? முடியவே முடியாது சார். அடுத்து ஆசிரியர் கேட்கிறார், காற்று இருக்கிறதா? நாம் காணவில்லை. நாம் கண்ணிருந்தும் குருடர்கள். காற்று வீசுவதை உணர்கிறோமா இல்லையா? அதுவாக வந்துவிடவில்லை. அதை படைத்தவர் வல்லமை மிக்கவர், மாட்சி பொருந்தியவர், அவர்தான் கடவுள். இறைவன் நம் தந்தை. அவர் நம்மீது பேரன்பு கொண்டவர். நம் தேவைகளை புரிந்து செயலாற்றுபவர். அவருக்கு முன் நாம் தூசியும் துரும்பு போல் இருக்கிறோம். நான் சொல்வது எல்லோருக்கும் புரிந்ததா என்று கேட்கிறார். ஆசிரியர் இந்த கேள்வியை மீண்டும் கேட்கிறார். கடைசி பெஞ்சில் ராமு, நீ சொல், நான் இதுவரை சொன்னதிலிருந்து என்ன புரிந்திருக்கிறது என்று சொல் என்று கேட்கிறார். ராமு ஒன்று தெரியாதவனைப் போல் நிற்கிறான். ஆசிரியர், ஏன் ஒரு வார்த்தை பேசாமல் இருக்கிறாய்? வழக்கமாக நல்ல பதில்கள் உன்னிடமிருந்து தானே வரும். ராமு, சார் இங்கே பாருங்க, முத்து வகுப்புக்கு வந்ததிலிருந்து கைவலி தாங்க முடியாமல் விம்மி விம்மி அழுது கொண்டிருக்கிறான். ஆசிரியர் கடைசி பெஞ்சு வரை நடந்து சென்று பார்க்கிறார். முத்து தலையை மேசையில் வைத்த வண்ணம் அழுதவனாய் இருக்கிறான். கை பெரிதாக வீக்கமாக இருந்தது. இப்போது ராமு சொல்கிறான், முத்து என் நண்பன், எங்க ஊர்தான். இன்று காலையில் பள்ளிக்கு வர காலதாமதமாக வந்துவிட்டான். தலைமை ஆசிரியர் அவன் கையை திருப்பி பிடித்து பிரம்பால் ஓங்கி ஓங்கி அடித்து விட்டார். அவன் கை வலியால் துடித்து கொண்டே இருக்கிறான் என்றான் ராமு. ஆசிரியரிடம் சொல்லிவிடாதே என்றும் சொல்லி படுத்துக்கொண்டு அழுது கொண்டிருக்கிறான். நானும் பாடத்தை கவனிக்க முடியவில்லை என்றான். ஆசிரியர் சொன்னார், இந்த பீரியட் முடிந்து நான் தலைமை ஆசிரியரிடம் விவரத்தை சொல்லிவிட்டு வந்து விடுகிறேன். நீ முத்துவை மட்டும் கூட்டிக் கொண்டு வந்து என் அருகில் வந்து விட்டுவிட்டு போ.
அவங்க அம்மா அப்பாவுக்கும் தகவல் தெரிவித்துக்கொள். நான் முத்துவை மருத்துவமனைக்கு கூட்டி செல்வதை அவர்களிடம் சொல்லிவிடு என்றார். முத்து வெளியே வர அவனை மருத்துவமனைக்கு ஆசிரியர் கூட்டி சென்று முதலுதவியை செய்ய வைத்து ஊசி கட்டு போன்றவற்றை மருத்துவர் உரிய சிகிச்சையாக அளித்தார். ஆசிரியரும் அதற்கான செலவு பணத்தையும் கொடுத்துவிட்டு இருவரும் மருத்துவமனையிலிருந்து வெளியேறினார்கள். ஆசிரியர் செய்த உதவிக்கு நன்றி கூற முத்து முயன்றபோது, எதுவும் பேசாதே, உனக்கு என்ன குறை என்று கேட்டார். அவன் வீடு இருக்கும் இடம் 9 கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பதாகவும் நடந்து வரும் சில சமயங்களில் காலதாமதம் ஏற்படுகிறதையும் விவரித்தான். ஆசிரியர், நீ இன்று ஊருக்கு போக வாய்ப்பில்லை, ஏனென்றால் இவ்வளவு பெரிய கட்டு உன் கையில் போடப்பட்டிருக்கிறது. என் வீட்டில் உனக்கு தங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொள்கிறேன். உனக்கு வேண்டிய உணவுக்கும் என் வீட்டிலேயே ஏற்பாடு செய்து கொள்கிறேன். நீ படித்து முடிக்கும் வரை என் வீட்டிலேயே தங்கிக்கொள்ள உன் பெற்றோர்களிடம் அனுமதி கேட்டுக்கொள். உன் தேவை அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். காலங்கள் கடந்தது. எல்லா வகுப்பிலும் பள்ளியிலும் முதல் மாணவனாக முத்து விளங்கினான். படித்து முடிக்க பெரிய அதிகாரியாக நியமிக்கப்பட்டான். மேலே கூறிய ஆசிரியரின் பண்பு நலனும் பிறருக்கு உதவும் தன்மையும் அந்த ஆசிரியரை முன்மாதிரியாய் விளங்கச் செய்தது என்பதை நாம் தெள்ளத் தெளிவாக புரிந்து கொண்டோம் அல்லவா? நன்றி.